மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் பதினைந்துக்கு பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் முப்பதுக்குள்ளார உங்களின் கிரக நிலை, கிரக மாற்றம், சனி பகவான் குரு பகவானின் நிலையை பொறுத்து என்ன நடக்கப் போகின்றது உங்களுடைய வாழ்க்கையில், குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி அமையும், பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் தொல்லைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் முற்றிலுமா ஒழியுமா அப்படின்னு உங்களின் ஒட்டுமொத்த ரகசியத்தையும் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். இந்த காலகட்டம் பயணங்களின் மூலமாக பல சாதகமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகின்றது. அரசு உதவிகள் ஒரு சிலருக்கு சாதகமாக அமைந்துவிடும். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் இல்லை என்றால் பிரச்சனை தான் இந்த காலகட்டத்தில். பெற்றோர்கள் உங்களுக்கு மிக பெரும் அளவிலான ஒத்துழைப்பை கொடுப்பாங்க. மனதுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் பல சம்பவங்கள் பெற்றோர்களால் உங்களுக்கு நடக்க போகின்றது. கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் முற்றிலுமாக மறைய போகின்றது. சமூக பணியில் இருப்பவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இது இருக்கும். நிம்மதி நிறைந்த ஒரு காலகட்டம் என்றே சொல்ல வேண்டும். மனதில் தெளிவு பிறக்கப் போகின்றது. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகப் போகின்றது. பிள்ளைகளின் போக்கில் மாற்றம் ஏற்படும். கொஞ்சம் கவனத்தோடு அவங்களை கண்காணிக்க வேண்டியதும் அவசியம் என்று சொல்ல வேண்டும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாம் விலகி பூர்வீக சொத்தால் லாபத்தை பார்க்கக்கூடிய அற்புத காலகட்டமாகவும் இது இருக்கும். உங்களுடைய முயற்சிக்கு உண்டான வெற்றி கிடைக்கப் போகின்றது. முயற்சிக்கு உண்டான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. உழைப்புக்கு ஏற்ற இரு மடங்கு லாபம் உண்டாகக்கூடிய அற்புத காலகட்டமாகவும் இது இருக்கப் போகின்றது என்று நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். தம்பதியர்க்குள்ளார கொஞ்சம் அனுசரித்து போங்க. தேவையின்றி வீண் வாக்குவாதங்கள்லையோ வீண் சந்தேகங்கள்லையோ ஈடுபடுவதை விட்டுடுங்க. இல்லைனா பெரிய பிரச்சனைகள் உங்கள் பின்னாடியே வந்து சேரும். பொருளாதாரம் தொடர்பான அனைத்து நெருக்கடிகளும் குறையப் போகின்றது. உங்களுடைய பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் அமையும், பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களின் பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படலாம். மற்றவர்களை பற்றி தவறான கருத்துகள் கூறுவதை தவிர்க்க வேண்டியதும் அவசியம். எதிர்பார்த்திருந்த பண வரவு எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்தது போலவே கிடைத்தா எந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்கும் அப்படின்றத சொல்லிட முடியாது. அப்படி ஒரு சந்தோஷமான நிலை உங்களுக்கு உருவாக போகின்றது. பிள்ளைகளால் சில சுப செலவுகளும் உண்டாகும். நிச்சயம் பிள்ளைகள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். அவங்களால இந்த காலகட்டத்தில் பல நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உறவினர்கள் யார், அதாவது உறவினர்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர்னு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையும் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உங்களுக்கு வரும். எல்லாரையுமே கண்மூடித்தனமாக நம்பிடக்கூடாது அப்படின்றத இந்த காலகட்டத்தில் நீங்கள் உணர போகிறீங்க. என்னதான் உறவினராக இருந்தாலும் நன்மையே செய்வார் அப்படின்றத சொல்லிட முடியாது. அப்படி ஒரு சம்பவம் இந்த காலகட்டத்தில் நடக்க போகின்றது. உறவினர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். மற்றவர்கள் என்ன சொன்னாலும் தான் செல்லும் பாதை சரியான பாதை அப்படின்னுட்டு அந்த பாதையில் அடுத்தடுத்து முன்னேறி கொண்டே செல்பவர்கள் தான் கன்னி ராசியில் பிறந்த நீங்கள். தூரதேச பயணங்கள் செல்வதன் மூலமாக நிச்சயம் உங்களுக்கு லாபம் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன், அதாவது வாழ்க்கை துணையுடன் இதற்கு முன்னாடி இருந்து வந்த மோதல்கள், தடைகள், பிரச்சனைகள் அப்படின்னுட்டு அனைத்தும் இந்த காலகட்டத்தில் விலகி மிகச் சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. ஆடம்பர செலவுகளை நிச்சயமாக தவிர்க்க வேண்டியது அவசியம். வழக்குகளில் சாதகமான நிலை உண்டாக போகின்றது. நண்பர்களின் பேச்சை கேட்டு எந்த ஒரு முடிவையும் எடுத்துடாதீங்க. முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு பெரிய மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்த போகின்றது. வங்கி செயல்கள் மூலமாக நீங்கள் லாபத்தை பார்க்க போகிறீங்க. வங்கிகளில் இருந்து உங்களுக்கு நல்ல செய்தி தேடி வரப்போகின்றது. குடும்பத்தினரின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். எதிலையும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. வருங்காலத்தில் என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு பயமெல்லாம் விலகப் போகின்றது. நண்பர்கள் உதவியாக இருக்க போகின்றார்கள். பிள்ளைகளால் மதிப்பும் மரியாதையும் கூட போகின்றது. பிள்ளைகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சொத்தை தரப்போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் மிக பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாங்க. நீங்கள் சந்தோஷமான நிலையை பிள்ளைகளால் பார்க்க போகிறீங்க. சமூக பணிகளில் இருப்பவங்களுக்கு அற்புத காலகட்டமாக இது அமைந்துவிடும். உறவினர்கள் ஆதரவாக பக்க பலமாக இருந்து உதவ போகின்றார்கள். புதிய வியாபாரம் பண்ணணும் அப்படின்ட்டு நினைப்பவங்களுக்கு அருமையான காலகட்டமாக இது அமையப் போகின்றது. தொட்டது துலங்கக்கூடிய சிறப்பான காலகட்டமாக மாறப்போகின்றது. இதுவரைக்கும் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் மறைந்து சிறப்பான நிலை காணப்பட போகின்றது. எந்த ஒரு விஷயத்திலையும் இயந்திரங்களை பழுதுபார்க்க இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக பணிகளில் விருப்பம் அதிகமாகிடும், நாட்டம் அதிகமாகிடும். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போகின்றது.
கல்வி ரீதியாக, குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கின்றது. மற்றவங்க கிட்ட பேசும்போது வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல நடக்க போறீங்க. காப்பீடு சார்ந்த பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாக போகின்றது. வெளி உணவுகளை இந்த இந்த காலகட்டங்களில் குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆடை அணிகலன்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்கும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் வரும். கண கச்சிதமாக பயன்படுத்தி வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா மிக பெரும் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் பெருசாக குறைபாடே இருக்காது. இயற்கையாக எந்த பாதிப்பும் உங்களை அண்டாது. செயற்கையாக நீங்களே உருவாக்கி கொள்ளாத வரை. வெளி வட்டாரங்களில் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. நெருக்கமானவங்க கிட்ட விட்டு கொடுத்து செல்வது நல்லதாக இருக்கும். பொழுதுபோக்கான விஷயங்களில் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். பிள்ளைகள், குழந்தைகள் பிடிவாதமாக செயல்பட போகிறாங்க. வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மூலமாக அனுகூலமான வாய்ப்புகளும் லாபமும் உண்டாகும். சுபகாரியங்களில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீங்க. உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் அனைத்தும் குரு பகவானால் விலகப் போகின்றது. யார் என்ன சொன்னாலும் சரி, எந்த நிலையிலையும் சரி, தன்னுடைய சுய கௌரவத்தையும் தன்மானத்தையும் விட்டு கொடுக்காமல் இருக்கக்கூடிய கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு அனைத்து ரீதியாகவும் சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகின்றது. வீண் விரய செலவுகள் எது, சுப செலவுகள் எது அப்படின்றத புரிந்து கொண்டு பணத்தை செலவழிக்க பாருங்க. மற்ற ராசிக்காரர்களை விட கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு பல நல்ல பலன்களும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் சனி பகவானாலையும் ராகு பகவானாலையும் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகின்றது. குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக கொடிகட்டி பறக்க போறீங்க. கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் என்று தான் சொல்ல வேண்டும். பண வருவாய்க்கு பெருசாக குறைவு இருக்காது. கடன் தொல்லைகள்லாம் இந்த காலகட்டத்தில் முற்றிலுமா நீங்குமான்னு கேட்டிங்கன்னா நீங்கும் அப்படின்னுட்டு ஒரே வார்த்தையில் ஒரே வார்த்தைகளை நிச்சயமாக சொல்லிவிடலாம். எப்படி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற இரு மடங்கு லாபம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இது அமையும். இன்னொன்று, பிரபலங்களின் நட்பு, விஐபிகளின் அறிமுகம், உயர் பதவியில் இருப்பவர்களுடைய அறிமுகம், இதெல்லாம் கிடைத்து அதன் மூலமாக லாபத்தை பார்த்து உங்களுடைய கடன் பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் முழுமையாக நீங்கள் முடிவுக்கு கொண்டு வர போகிறீங்க. சேமிப்பும் அதிகமாக போகின்றது. எந்த ஒரு வேலையையும் கண்ணும் கருத்துமாக செய்யக்கூடிய கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் கடைசி தினத்தில் பல நல்ல செய்திகள் உங்களுடைய காதை வந்தடையும். அதே போன்று நவம்பர் மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பெறப்போகின்றீர்கள்.
டிசம்பர் மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும். இந்த காலகட்டம் அனைத்துமே கிரகங்களின்படி உங்களுக்கு சாதகமான காலகட்டமாக இருக்க போகின்றது. உங்களுடைய அனுபவபூர்வமான அறிவுபூர்வமான திறமையால் வேலையில் பெரிய முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. சக ஊழியர்கள் பக்க பலமாக இருப்பாங்க அப்படின்ட்டு உறுதியாக சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சிலர் உங்களை வீழ்த்த பார்ப்பாங்க. போட்டி பொறாமை அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான நபர்களிடம் இருந்து தள்ளியே இருப்பது நல்லது. உறவினர்களால் ஆதாயத்தை பார்க்கக்கூடிய நிலையும் நண்பர்களால் ப பல உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்க போகின்றது. இந்த அக்டோபர் கடைசி வெள்ளிக்கிழமையில், நவம்பர் மாதம் கடைசி வியாழக்கிழமையில், டிசம்பர் மாதம் கடைசி திங்கட்கிழமையில் முருகப்பெருமான் வழிபாட்டில் ஈடுபட்டீங்கன்னா பல நன்மைகள் உங்களை தேடி வரும். சுப பலன்கள் நிறைய கிடைக்கும் அப்படின்றதும் உறுதியாக நிச்சயமாக சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, ஆறு, எட்டு. அதிர்ஷ்ட நிறங்கள் நீலம், பச்சை, மஞ்சள். அதிர்ஷ்ட கிழமைகள் புதன், வெள்ளி, சனி. இதையெல்லாம் பயன்படுத்தி மிக பெரும் முன்னேற்றத்தை பார்க்க பாருங்க. எல்லாம் உங்களுக்கு நன்மையிலேயே முடியும். மிக மிக முக்கியமாக அது என்ன யமனாக வரப்போகும் நாலு பேர் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, கிரக நிலை கிரக மாற்றத்தின்படி பெண்களிடம் எப்பவுமே பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். இல்லைனா பிரச்சனை தான். அடுத்தவங்களுடைய வீட்டு விஷயத்தில் தலையிடாதீங்க. வீணாக போய் அவங்களா கூப்பிடாம நல்லது அப்படின்ட்டு நினைத்து நீங்களா போய் மூக்க நுழைத்தீங்கன்னா, நீங்கள் யார், ஏன் எங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க நேரிடலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இல்லைனா பிரச்சனை தான். அடுத்து மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா மது, மாது, சூது இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கணும். குறிப்பாக மாதுவால், அதாவது பெண்களால் நிச்சயம் உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. ஆகையால் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது வீண் வார்த்தைகளை வெளிவிடுவது, வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவது, இப்படி பிரச்சனைகள் வரலாம். அடுத்து நான்காவதாக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களிடமும் கொஞ்சம் கவனமாக பழக வேண்டியது அவசியம். குறிப்பாக வாழ்க்கை துணையாகவே இருக்கட்டும், வீணாக எந்த ஒரு விஷயத்துக்கும் சண்டை போடாமல் வீண் பிரச்சனையை உருவாக்காமல் இருப்பதும் நல்லது. மற்றபடி உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. சிறப்பான ஒரு வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் அமையும். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கன்னி ராசியில் பிறந்த அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் பதினைந்துக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பதுக்குள்ளார என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் தெரிந்து கொண்டு சிறப்பான செல்வ செழிப்பான வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.